ஹாய் ஹலோ பிரைஸ் லார்ட். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் கிருபையில நீங்க நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாக்ரிடைஸ்ன்ற ஒரு வயதான ஒருவருக்கு ஒரு இளம் வயதான மனைவி இருந்தாங்க. அவங்க மனைவி வந்து அவங்களோட குழந்தைய ஒரு நாள் அவங்களோட குழந்தைய தொட்டியில போட்டு தூங்க வச்சுட்டு குடத்தை எடுத்துக்கிட்டு குளத்துக்கு போயிட்டு தண்ணி மொண்டுட்டு வரலான்னு போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஆன் the வேல சாக்ரிடைஸ் சில இளைஞர்களுக்கிட்ட அறிவுபூர்ணமான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களோட ஒய்ஃப் கிட்ட போயிட்டு, எங்க குழந்தைய தொட்டில போட்டு தூங்க வச்சிட்டு இருக்கேன், தூங்க வச்சுட்டேன், இப்ப வந்து இங்க கதை பேசுறது போதும், போயிட்டு குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கொ குளத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது வந்து ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அதனால வந்து அவங்க திரும்பி வந்த உடனே அந்த சாக்ரிடைஸ் அவங்களோட ஹஸ்பண்டை பார்த்தாங்க, அந்த இளம் வயதான மனைவி. அப்ப வந்து அந்த சாக்ரிடைஸ் அதே இடத்துல நின்றுட்டு அந்த இளைஞர்களுக்கு அதே கான்செப்டை பத்தி பேசிட்டு இருக்காரு பேசிட்டு இருந்தாரு. அப்போ அந்த அம்மாக்கு வந்தது பாருங்க கோபம். அந்த குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்கல்ல, அத கிட்ட போயிட்டு அந்த சாக்ரிடைஸ் தலை மேலேயே ஊத்திட்டாங்க. அப்போ அந்த அங்க இளைஞர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க கை கூட்டி சிரிச்சாங்க. அப்ப சாக்ரிடைஸ்க்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. வேதத்துல சொல்லுது பாத்தீங்களா, உன் வீட்டாரே உன் சத்துரு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி அவங்களோட ஒய்ஃப் அந்த சாக்ரிடைஸ இப்படி அவமானப்படுத்திட்டாங்க பாத்தீங்களா. அப்புறம் அப்ப அந்த அவமானப்பட்ட சாக்ரிடைஸ் அதை பொறுத்துக்க முடியாம அதை எப்படி தெரியுமா மாத்தினாரு? எனக்கு அப்பவே தெரியும் இடி இடிச்சது, அப்ப இடி இடிச்சது, இப்ப மழை பெய்யுது அப்படின்னு சொன்னாரு. என்னன்னு புரியலையா? அதுவா அது அப்ப இடி இடிச்சதுன்னு சொன்னது அவங்க மனைவி குரல் கொடுத்துட்டு போனாங்க, அதுவா சத்தம் போட்டுட்டு போனாங்கல்ல, நான் குழந்தைய படுக்க வச்சிருக்கேன் நீங்க போய் பாருங்கன்னு, அதை தான் அப்ப இடி இடிச்சதுன்னு சொல்றாரு. இப்ப மழை பெய்ஞ்சது அப் இப்ப மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்றது வந்து அவங்க மனைவி கோவப்பட்டு தண்ணியை தலையில ஊத்துனாங்கல்ல, அதை தான் சொல்றாங்க. புரிஞ்சுதுங்களா? பாத்தீங்களா அவரோட அவமானத்தை கூட அவர் எப்படி மாத்தினாரு பாத்தீங்களா? சாக்ரிடைஸ் அந்த நிலையிலும் அவருடைய அறிவு மலை இமயமலையா உயர்ந்துச்சு. அதே மாதிரி உங்களோட அறிவு மலையும் இமயமலை மாதிரி உயரணுமா? அப்போ ஒரு ஒரு நாளும் ஸ்கிப் பண்ணாம பைபிளை பைபிளை வாசிங்க. அப்படி வாசிச்சிங்க அப்படின்னா நீங்க ஒரு இடத்துல கூட அவமா அவமானம் பட்டு நிக்கவே வேணாம். இந்த ரியல் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பின்வர காலங்களில ஒரு கிறிஸ்தவ மற்றவர்களை பார்த்து இதெல்லாம் மூட நம்பிக்கைப்பா அப்படின்னு நினைக்கிறதும், இப்ப நவ் ஜென்ரேஷன்ல இருக்கிற பீப்புள்ஸ் அதை ஃபாலோ பண்றதும், நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய காரியங்களும் வேதத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம வீடியோ. அந்த வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாம எங்க சேனலுக்காக ப்ரே பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. நன்றி.